தை மாதம் உதித்ததும் ஒவ்வொரு வீட்டிலும் பொங்கலின் கோஷம் காதை கிழிக்கும். Thai piranthal vazhi pirakkum என்ற சொல்லில் இந்த நாளின் உண்மையான அர்த்தமுள்ளது. தை முதல் நாளன்று வண்ணமயமான கோலங்கள் வாசலெங்கும் நிறைந்திருக்கும். கிழக்கு வானம் செந்நிற கதிர்களுடன் வெளியே வரும் வேளையில் புதிதாக அறுவடை செய்த நெல்லரிசியை மண்பானையில் வைத்து இறைவனை வேண்டி அடுப்பேற்ற வேண்டும். மண் வாசனை கலந்த சர்க்கரை பொங்கல் கொதித்து நுரை பொங்கி மேலெழும்பி கீழே ஊற்றும்போது உணவை தந்த நிலத்திற்கும் பயிர்கள் வளர உதவிய சூரிய பகவானுக்கும் அறுவடை செய்து நமக்காக உழைத்த விவசாயிகளுக்கும் நன்றி செலுத்த வேண்டும். தைப்பொங்கலின் முக்கிய நாயகன் சூரிய பகவான் என்பதால்தான் இதனை சூரியன் பொங்கல் என்கிறோம். அனைவரும் குடும்பமாக ஒன்று கூடி பகிரும் அந்த சூடான பொங்கல், மகிழ்ச்சி நிறைந்த முகங்கள் இந்த நாளை இன்னும் இனிமையாக்கும். புத்தாடை அணிந்து கரும்புகள் கடித்து இனிக்கும் சிறுவர்களை பார்க்கும்போது அப்பப்பா, பண்டிகை என்றாலே அது பொங்கல்தான் என்ற உணர்வு உள்ளம் வரை பாய்ந்தோடும். இந்த பொங்கல் உங்கள் வாழ்க்கையில் இனிப்பை நிரப்பி உங்கள் வீடு முழுவதும் செழிப்பும் சிரிப்பும் நிரம்பும் தருணமாக அமையட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.